ஓம் நமக சித்தேபியக. ஓம் நமக சித்தேபியக. ஓம் நமக சித்தேபியக. ஓம் நமோ அரிகந்தானம் நமோ சித்தானம் நமோ அயரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோய சவ்வசாகூனம். பஞ்ச பரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து. அனந்தானந்த சித்த பரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து. Jinakanchi sevadhall committee நடத்தும் திரிலோக தர்ம தியானம் விடியற் காலையை தொடர்ந்து மதிய வேலையை தொடர்ந்து சந்தியா கால வேளையில் சந்தியா கால சாமாகிய வேளையில் இணைந்துள்ள அனைத்து அற பவ்யர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தீபாரதி இதனை வழங்கிட இளமங்கலத்தை பூர்வீகமாக கொண்டு வந்தவாசியில் வசிக்கும் உஷாராணி உதயகுமார் அக்கா அவர்களை அன்பு கொண்டு அழைக்கிறோம். வாருங்கள் அக்கா. தீபாரதி.
நன்றிங்க அக்கா. நன்றிக்கா. அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சாந்திநாத தீபாரதி. ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துய தரும் பவ கடல் ஏறிய நாத தூமலரடிகளை முடிமிசை கொள்வோம். ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். வீரரு விசுவ சேன தமக்கும் விளங்கிய ஐராம்பதியனம் கொடிக்கும் பேரற தோன்றிய சாந்தியை தொழுவோம், பேரொளி ஆரத்தி செய்துவே பணிவோம். திருவளர் நற்பதம் சேர்ந்திட நாமே தேமல தூவி வணங்கிடுவோமே. ஒருவர் நாமம் ஆயிரம் போற்றி பொன்னொழில் ஆரத்தி செய்துவே பணிவோம். ஜெய ஜெய ஆரத்தி என்றுமே செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துய தருபவ கடல் ஏறிய நாத தூமலரடிகளை முடிமிசை கொள்வோம். பஞ்சம சக்கரவர்த்தியின் பதமே பரிவிடம் தொழுதின் பாவமும் அருமே. விஞ்சி அழகரை விழுப்புகள் பாடி வில்லாரத்தை தினம் புரிவோமே. ஜெய ஜெய ஆரத்தி என்றுமே ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். மூவுலகம் தொழு முனைவனை பணிவோம், மூடங்கள் வேர்களைத்திடுவோம். தாவில் காட்சி இதுவென தெளிவோம், தன்னருள் பெற்றிட ஆரத்தி புரிவோம். ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். உயர்தரு பவ கடல் ஏறிய நாத தூமலரடிகளை முடிமிசை கொள்வோம்.
நற்குண கடலில் பதம் பணிவோமே, நலம் சேர் ஆரத்தி தின புரிவோமே. பொற்பழி காமனை வென்றவர் பதமே போற்றிட ஆரத்தி புரிந்திடுவோமே. ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துய தரும் பவ கடல் ஏறிய நாத தூமலரடிகளை முடிமிசை கொள்வோம். சாந்தியின் சரணம் சாந்தியை தருமே, சார்வரும் இடர்களை அகற்றிட செய்யுமே. சாந்தியின் மந்திரம் மங்களம் தருமே, சத்துவ ஆரத்தி நித்தியம் சுகமே. சாந்தியின் சரணம் சாந்தியை தருமே, சார்வரும் இடர்களை அகற்றிட செய்யுமே. சாந்தியின் மந்திரம் மங்களம் தருமே, சத்துவ ஆரத்தி நித்தியம் சுகமே. ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துய தருபவ கடல் ஏறிய நாத தூமலரடிகளை முடிமிசை கொள்வோம். தூமலரடிகளை முடிமிசை கொள்வோம். நன்றிங்க. வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சமீப
நன்றிங்கக்கா. மிக அழகாக சாந்திநாதர் தீபாரதியை வழங்கிட்ட உஷாராணி உதயகுமார் அக்கா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றிங்கக்கா.
அடுத்த நிகழ்வு லகுஸ்ராவக பிரதிக்கிரமணம். அதனை அனைவரும் வாசிக்கலாமா? இல்ல மாற்று பங்கேற்பாளர் பத்மஸ்ரீ பாலாஜி வந்திருக்காங்க.
அதான் பத்மஸ்ரீ அக்கா வந்திருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுருங்க.
ஓகேப்பா. வெண்குன்றத்தை பூர்வீகமாக கொண்டு சென்னையில் வசிக்கும் பத்மஸ்ரீ பாலாஜி அவர்களை அன்பு கொண்டு அழைக்கிறோம். வாருங்கள், லகு சிராவக பிரதிக்கிரமணத்தை தாருங்கள்.
அனைவருக்கும் ஜெய் ஜெயேந்திரா. சமயக் தர்ஷனம். நன்றிங்க அக்கா.
நன்றி மேம்.
தர்ஷன சுதி யாருன்னா சொல்றாங்களாமா ஜினவாணி?
இல்ல, பசங்க எல்லாம் வேற கிளாஸ்ல இருக்காங்க அக்கா. நீங்க வாசிச்சுக்கோங்க.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாகுணம். தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம், தர்சனம் சொர்க்கசோபானம், தர்சனம் மோக்ஷசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம், வந்தனம் சொர்க்கசோபானம், வந்தனம் மோட்சசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம், சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம், சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம், பிரதக்ஷணம் சொர்க்கசோபானம், பிரதக்ஷணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம், நிர்மலம் சொர்க்கசோபானம்,
நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜனக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக. சிதானைந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்வம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரவம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வசன காயம், 3 சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை, ரசா, ரித்தி, சாதா, 3 மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம் விஸ்வவியோகம், விஸ்வசம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், இம்சானந்தம், விருட்சானந்தம், சேயானந்தம், சம்ரக்ஷானந்தம், 4 வீகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் இதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டிருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டிருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிருருத்திய பர்யாப்தம், தப்தியா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில், அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால் 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம், 8 மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், உங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும்போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயமுறுத்தியிருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரிகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்யர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருளை பயன்படுத்தியிருந்தால், சாமாஜியத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் நம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சபையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவர்களின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஏ பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதல் ஆகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனை ஆகும். லகு சிராவக பிரதிக்கிரணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றிமா. அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.
லகு ஸ்ராவக பிரதிகர்மணத்தை வாசித்து பத்மஸ்ரீ பாலாஜி அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதனை வாசிக்க மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வசிக்கும் பாக்கியலட்சுமி பவனந்தி சகோதரி அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி. இருக்காங்களாம்மா? இல்ல சித்தப்பா படிக்கட்டுமா?
அக்கா, அவங்க இதெல்லாம் படிக்கட்டுமா? நான் படிக்கலாமாக்கா?
படிங்க. பவனந்தி
மொத்தமா வேற யாரும் இன்னொருத்தவங்களா ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் படிச்சுக்கலாம் இல்ல? இல்ல எல்லாமே நானே
படிங்க, நீங்களே படிங்க, பரவாயில்ல, ஒண்ணும் இல்ல.
நல்லது.
ஓகே. பவனந்தி அண்ணன், பவனந்தி பூர்ணச்சந்திரன் அண்ணா அவர்களை பக்தி செய்து வணங்குதலை வாசிக்க அன்பு கொண்டு அழைக்கிறேன். வாருங்கள் அண்ணா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி அண்ணா.
மைக் ஆஃப் ஆயிடுச்சு அங்கிள்.
மைக் ஆன் பண்ணிக்கோங்க மாமா. மைக் ஆஃப்ல இருக்கு.
இல்ல, ஆன் பண்ணிட்டோமா. நமோ அரிகந்தாணம், நமோ சித்தாணம், நமோ ஆயிரியாணம், நமோ உவஜ்ஜாயாணம், நமோ லோய சவ்வசாகூணம். ஏசோ பஞ்ச நமயாரோ சவ்வ பாப விநாசனாம் மங்களாணம் சவ்வேசம் படமோ ஹவயி மங்கலம். சத்தாரி மங்கலம், அரகந்தா மங்கலம், சித்தா மங்கலம், சாகு மங்கலம், கேவலி பன்னத்தோ தம்மோ மங்கலம். சத்தாரி லோகோத்தமா, அரகந்தா லோகோத்தமா, சித்தா லோகோத்தமா, சாகு லோகோத்தமா, கேவலி பன்னத்தோ தம்மோ லோகோத்தமா. ஜினாலயம் திரிலேகேஷு கரோத்மாத்ய மூர்த்தவ ஜினபிம்பாவி. வந்தேஹம் கரணம் திரிகாலகே கோமலகதலி பத்திரம் ஸ்படிகம் பாவர்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்த தேசான் சதுர்கதி நிவர்த்தியே ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம்.
சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரமும் சென்றளவில் தெற்கு வடக்கு 7 கைல நீளமும் கிழக்கு மேற்கு 1 கைலம் அகலமுள்ள 8வது பிரத்தியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்சண யோசனை பரப்புள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்மகண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மாசயம் செய்து வீடு பேரடைந்த உயர்ந்த அவகான சித்தர் 525 வில் உயரமுழம், தாழ்ந்த அவகாசன சித்தர் 7 முழம் உயரமும், நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாக இருக்கும் சித்த பரமேஸ்வரருக்கும் முக்கால மூவுலகை பவ்ய ஜனமகித 720 தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரஸ்த வித்தியமான சமசரட நானாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்தர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்களுக்கும் நந்தீஸ்வர தேவ பஞ்சமேரு சதிதிசவார அக்கிரித்ம ஜினாலய ஜனபிம்பருக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்ய ஜன ஹஸ்தாவலம்பித தசலட்சண தசதர்மோப்பியோ சோடசபாவன காரணப்பியோ ஜனகுண சம்பத முக்தி பரிண சுரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்சசமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்திர ஆசாரியோப்பியோ பஞ்சாஸ்திகாய ஷட் திரவிய நவா பதார்த்த அத்தியாசதான தியாகானுஷ்டிதாய புருஷதோத்தியோதனாய சர்வதோஷ பிரியச்சித்தியோ நானா வரணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி பூஜயந்தகிரி சத்ருஞ்சியாகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திரம் சித்தவரக்கூடம் சித்த சகமங்களுக்கு 8,56,97,481 அக்கிரித்தும ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 பிரணமாகி கிழக்கு முகம் நோக்கி பர்யாங்கசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,940 அக்கிரித்தம ஜன பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளும் மூவல வந்து அனந்தானந்த வாரம். நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகணமும் 36 உத்தரகணமும் 18,000 சீலச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதம் கொண்ட சப்தரீதி சம்பன்னங்களுமான கணதராதி பரமதேவருக்கும் 42 பரமகங்களை தரித்த திரியோதசிக்கிற மகாமுனிவருக்கும் 8,99,99,990 சர்வ சமயத்திற்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளும் மூவல வந்து அனந்தானந்த வாரம். நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. வாய்ப்பு அழைமைக்கு மிக்க நன்றிங்க.
பக்தி செய்து வணங்குதலை வழங்கிட்டு பவனந்தி பூர்ணச்சந்திரன் அண்ணா அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்த நிகழ்வு தத்துவார்த்த சூத்திரம் ஆழப்பயிலல். இதை ஒற்றைப்படை ஒருவர் ஸ்லோகம் ஒருவர், இரட்டைப்படை ஸ்லோகம் ஒருவர் என வாசிக்க வேண்டும். அனைவரும் வாருங்கள்.
பாட்டி, இது உலக நன்மை சொல்லி வேண்டல் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கு தனி லைவ் போட்டுக்கலாம்.
ஓகேப்பா. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிது அரசனாள்க, நாடெலாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதோழி வாழ்க, எங்கள் பொங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமைக்கே, எங்கள் பொங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமைக்கே. சந்தியாகால சமக வேளையில் கலந்து கொண்ட அனைத்து அறபவ்யர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்ததாக காலை 5 to 6 மணியில் அனைவரும் சந்தி.